பிரியமானவர்களே, வில்லியம் கேரி இந்தியாவில் வந்து ஊழியம் செய்தபோது முதல் மனிதன் மனம் மாறுவதற்கு எட்டு ஆண்டுகள் ஆனது என்று நாம் காண முடிகிறது. எட்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் முதல் விசுவாசி கிடைத்தார். ஆகவே சில நேரங்களிலே எல்லாவற்றிலும் உடனடியாக நமக்கு பலனை காண முடிகிறது. ஆனால் ஊழியத்தில் பலனை காண்பது மிக அரிது. ஆனால் நிச்சயமாக பலன் உண்டு என்று நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினைந்து வசனங்களை நாம் வாசிக்கலாம். ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். அப்பொழுது தியத்திரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு அவள் எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவளென்று எண்ணினால் என் வீட்டிலே வந்து தங்கியிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள். இந்த பகுதிக்கு நாம் ஐரோப்பாவுக்கு ஊழியம் செல்லுதல் என்று நாம் பார்க்கலாம். பவுல் இருமுறை ஆண்டவரால் அவருடைய பிரயாணம் தடைபட்டு இறுதியில் ஐரோப்பா நாடுகளுக்குள் வந்தார் என்று நாம் காண முடிகிறது. பிலிப்பு பட்டணத்தில் அங்கு தேவாலயம் இல்லாததினால் அவர்கள் ஆற்றின் அருகே சென்று ஜெபித்து அங்கு கூடி வந்த பெண்களுக்கு நற்செய்தியை பிரசங்கித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். லீதியாள் ஐரோப்பாவின் முதல் விசுவாசியாக மாறினாள். இந்த லீதியாள் மிக ஐஸ்வர்யமுள்ள ஒரு பெண். இரத்தாம்பரம் விற்கும் தொழில் செய்து வந்தாள். இரத்தாம்பரமானது ஒரு வகை ஷெல் ஃபிஷ்ஷிலிருந்து சொட்டு சொட்டாக சேமித்து கிடைக்கும் ஒன்றாகும். ஆகவே இது மிகவும் விலையுயர்ந்த ஒன்றாகும். லீதியாள் ஒரு பணக்கார பெண்ணாக இருந்ததால் அவள் வாழ்வில் எல்லா நிறைவுகளும் இருந்திருக்கும், எல்லா வசதிகளும் இருந்திருக்கும். ஆனால் அவள் வாழ்வில் தேவனை வணங்குகிறவளாக இருந்தாலும், தேவன் என்று சொல்லும் பொழுது ஜீவனுள்ள தேவனை அல்ல, அவர்களுடைய அந்த தேவனாக வணங்குகின்றவளாக இருந்தபோது அவளுடைய வாழ்க்கையிலே ஒரு வெறுமை இருந்திருக்கும். ஆகவே இந்த வெறுமையை நிரப்ப வேண்டும் என்பதற்காக அவள் அந்த இடத்திலே உட்கார்ந்திருக்கும் பொழுது பெரிய ஒரு பணக்கார பெண்ணாக இருந்தாலும் பவுலின் பிரசங்கத்தை தன்னுடைய செவியை திறந்து கேட்டாள் என்று நாம் பார்க்கிறோம். இவள் ஜீவனுள்ள ஆண்டவரை அல்ல, தேவனை வணங்குபவள் என்று நாம் காண்கிறோம்.
வசனம் பதினான்கில் அவள் வசனத்தை கவனிக்கும்படி ஆண்டவர் அவளுடைய இருதயத்தை திறந்தார். ஆகவே நாம் ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னால் வைக்கும்போது ஆண்டவர் நமக்காக அநேக காரியங்களை செய்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். இவள் அந்த வசனத்தை கேட்க செவியை திறந்தாள். ஆண்டவர் அவளுடைய இருதயத்தை திறந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவள் வசனத்தை கேட்டு ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்கின்றாள். அவள் மூலமாக அவளின் குடும்பமும் ரட்சிக்கப்பட்டது, ஞானஸ்நானமும் பெற்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவரின் பிள்ளை என்று நாம் எல்லார் முன்னிலையிலும் அறிவிப்பதற்காக இந்த ஞானஸ்நானம் கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். பவுலும் உடன் ஊழியரும் வந்து எங்களோடு தங்குங்கள் என்ற அவளின் உபசரிக்கும் தன்மையையும் நாம் காண முடிகிறது. நாமும் நமது குடும்பமும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா என்று நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, உமது வசனத்தை கேட்கும் நான் ரட்சிப்பை பெறும்படி உதவும் ஆண்டவரே. ஆமேன்.